ஆ வணக்கம்ங்க. என்னுடைய பேர் ஜான் பிரிட்டோங்க. நான் இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி மின்வாரியத்தில் பொறியாளராக இருந்தாங்க. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் பின்னாடி இப்போ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நான் இப்போ ஒரு வருஷமாக ஒரு ரெண்டு ஏக்கருக்கு கரும்பு விவசாயம் பண்ணுறேன். நான் மதுரையிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இதில் ராஜகம்பீரம்னு ஊர், பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் மானாமதுரைன்னு ஒரு சிட்டி இருக்குது. இந்த ராஜகம்பீரத்தில் தான் நான் இப்போ விவசாயம் பண்ணியிருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் இந்த ஊர் தான். ஒரு இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக நானே தான் வந்து நைட்டு எட்டு மணி பத்து மணி வரை இருந்து தண்ணியை வயலுக்கு மாற்றி விடுறது எல்லாமே மம்பட்டியை வச்சு மாற்றி விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு இடவல்ல திருச்செந்தூர் பக்கத்தில் ஆலந்தலையில் நம்ம ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர், அவருடைய தென்னந்தோப்புக்கு இந்த மாதிரி Botberry கம்பெனி கோயம்புத்தூர்லேருந்து வந்து எனக்கு ரிமோட்லேயே வால்வுலாம் வச்சுருக்கிறாங்க. இது நம்ம எங்கேயும் போக வேண்டியதில்லை, வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ரிமோட்லேயே ஆப்ரேட் பண்ணி வால்வு மாற்றிக்கலாம், டைம் வைக்கலாம், இந்த மாதிரி சொன்னதன் பேரில் அவர்கிட்ட இருந்து அட்ரஸ் வாங்கி இந்த இப்போ அதுக்கு பின்னாடி என்னுடைய தோட்டத்துலேயும் வந்து இந்த வால்வுலாம் வந்து எரெக்ட் பண்ணிட்டேன். இந்த இந்த வால்வு எரெக்ட் பண்ணதுனால எனக்கு மூணு நாலு விஷயங்கள் சால்வ் ஆகிருக்குங்க. ஒன்று, எனக்கு அங்கேருந்து இங்கே வர்றது அடிக்கு ஒரு தடவை வர முடியாது, வந்து ஒவ்வொரு தடவையும் தண்ணி பாய்ச்சறதுக்கு வர வேண்டியது அவசியம் இல்லை, எல்லாமே ரிமோட்டில் மொபைல்லே பண்ணிடுறேன். ரெண்டாவது, நான் வந்து போகிற ஃபேர் குறையுது, டென்ஷன் குறையுது டென்ஷன் குறையுது. மூணாவது, தண்ணி வந்து மிச்சமாகுதுங்க. எப்படின்னா, எனக்கு வந்து கிணறு கிடையாதுங்க, போர் போர் வாட்டர் தான். நான் மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. இந்த ரெண்டு ஏக்கர் வந்து மூணு வயலாக இருக்குங்க. இது ஒவ்வொரு வயலுக்கும் ஒரு வால்வு வச்சுருக்கேங்க. நம்ம கரெக்டாக இதுலேயே வந்து டைமிங் வைக்கலாமுங்க. இப்போ ஒரு வயலுக்கு ஒரு எட்டு மணி நேரம் பாயணும்னா எட்டு மணி நேரம் வச்சிட்டோம்னா அதான் வந்து ஆஃப் ஆயிருங்க. எட்டு மணி நேரம் பாய்ஞ்சிட்டு ஆஃப் ஆயிரும். திருப்பி அடுத்த வயலுக்கு கேப் விட்டு பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஒரு வேளை தண்ணி மோட்ரு வந்து அதிகமாக தண்ணி கொடுக்காது, கொஞ்சம் கேப் விட்டு பண்ணலாம்னா அதுவும் வந்து எவ்வளோ நேரம் கேப் பண்ணணுமோ பண்ணிவிட்டு திருப்பி அதுக்கு ஒரு டைமிங் வச்சு அது எவ்வளோ நேரம் ஓடணுமோ அந்த டைமிங் வச்சுட்டோம்னா அதாக ஆஃப் ஆகி அந்த டைமிங்கை எடுத்துகிட்டு திருப்பி ஆன் ஆகி அந்த வயல் பாஞ்சோடனே திருப்பி ஆஃப் ஆயிரும். திருப்பி அடுத்த வயலுக்கு போடணும்னாலும் போடலாம். எத்தனை வால்வு போடுறோமோ ஒவ்வொரு வால்வுக்கு ஒரு வயலுக்கும் ஒரு வால்வு. ரெண்டாவது, இந்த Botberry இவங்க கொடுத்ததுல என் வயலை ரெண்டு ஏக்கரை சுற்றியும் வந்து சோலார் ஃபென்சிங் அமைச்சிருக்கேங்க. ஏன்னா இங்கே காட்டு பன்னி தொல்லை அதிகம், இங்கே ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் உள்ளே பூந்துடும். அது சேஃப்கார்டுக்காக சோலார் வேலி, மின் வேலி போட்டிருக்கேன். இந்த வேலியையும் வந்து இந்த Botberry இவங்க ரிமோட்லேயே ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு அதுவும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உள்ள திடீர்னு வந்து உள்ள ஒரு களை எடுக்க வர்றாங்க, அதை நம்ம சோலாரை ஆஃப் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு உள்ளே போய் வேலை பார்ப்பாங்க. திருப்பி அவங்க வேலையை முடிச்சிட்டோம் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ஆன் பண்ணிடுவேன். எங்கே இருந்தனாலும் நம்ம இங்கே வரணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே நம்ம கையில் இருக்குது, நம்ம செல் கண்ட்ரோல்லே இருக்குது. இது போக இப்போ உரத்துக்கும் பண்ணலாமுங்க. நம்ம ஒரு மூணு நாலு மாதம் கழித்து நம்ம கரும்புக்குள்ளே உள்ளே நுழைய முடியாது, கரும்புலாம் சாஞ்சிரும். அப்போ உள்ளே போய் நம்ம உரம் போடுறது ரொம்ப சிரமம். அந்த டயத்தில் அதிலிருந்து ஒரு பதினோராவது மாதம் வரைக்கும் நம்ம இந்த வாட்ரு ஃப்ளோ ஆகிறதுலேயே இதில் உரங்களை கலந்து அதோட மிக்ஸ் பண்ணி அந்த அவுட்புட்லேயே உள்ள இந்த உரம் கலந்த தண்ணியையும் அதில் விடுறதுனால நம்ம உள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. தண்ணி ஃபுல்லாக பாய்ஞ்சுன்னா உரமும் ஃபுல்லாக போயிடுது வயல் ஃபுல்லாக. இதனால வந்து வேலையாள்களுடைய சம்பளமும் குறையுது, நம்ம டென்ஷன் குறையுது, உள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. மேலே வந்து டாப் லைட் நைட்டில் லைட் எரியறதுக்கு அதையுமே வந்து ஆறு மணி அதான் ஆன் ஆகுற மாதிரி, காலையில் ஆறு மணிக்கு ஆஃப் ஆகுற மாதிரி, அதுவும் இந்த ரிமோட் ஆப்ரேஷனில் அதான் ஆகுற மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இது எல்லா வகையிலையும் இந்த கம்பெனி என்ன நம்ம வேணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் எல்லாருமே இதை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இப்போ வர்ற காலங்களில் ஆள் பற்றாக்குறை டயத்தில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் இதை எல்லாரும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கங்க.